எழுபத்தி ஒன்றாம் சங்கீதம். கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும் அப்படின்னு இந்த சங்கீதக்காரன் சொல்றாரு. கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன் சொல்ற ஆளு கர்த்தர் என்ன சொல்றாரோ அதன்படியே செய்வான். அப்போ கர்த்தர் என்ன சொல்றாரோ அதன்படியே அவன் செய்தான்னா அவன் அவனை வெட்கம் அடையும்படி செய்ய மாட்டார். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன். அவரை நம்புற ஆளு அவர் அவர் வழியில தான் நடக்கணும். கர்த்தாவே உம்மை நம்புறேன்னு சொல்லிட்டு பிசாசு போகிறப்போ பிசாசு வழியிலெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தாங்க, அது வெக்கம்தான் உண்டாகும். புரியுது இல்லைங்க? ஆமாம், இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானசானம் எடுத்து திருவிருந்தில் பங்கெடுக்கிற உலகமெங்கும் இல்லை அனைத்து கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தரை தான் நம்பியிருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறபடியே போகிறது கிடையாது. கர்த்தர் சொல்கிறபடி செயல்படுறது கிடையாது. பிசாசு சொல்கிறபடியெல்லாம் செயல்படுறதுனால வெட்கத்துக்கு ஏதுவான காரியங்கள் அவர்கள் வாழ்க்கையில் வந்து விடுகிறது. இங்கே சொல்றார், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன். கர்த்தர் யாரு? கர்த்தர் ஜீவனுள்ளவர். ஆமா, தேவனாகிய கர்த்தர் யாரு? ஜீவன் உள்ளவர். அவர் ஒரு ஜோயே. அப்போ கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன்னா ஜோயே, ஜீவனுக்கு அடுத்த காரியங்களை தான் நீ செய்யணும், பேசணும், சிந்திக்கணும், யோசிக்கணும், அதுக்குள்ளதான் வாழணும். இயேசுனா நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன்னார். இயேசு ஒரு ஜீவன் உள்ளவர். ஏதேன் தோட்டத்தில் தேவனாகிய கர்த்தர் ஆதாம் ஏவாள தம்முடைய சாயலின்படி தம்முடைய ரூபத்தின்படி உண்டாக்குனாங்க. கர்த்தரையே நம்பி வாழணும்னா நீ ஜீவ விருட்சத்தின் கனியிலே இருக்கணும்.
ஆனால் இன்னொரு கனி மரம், நன்மை தீமை கனி இருக்குது. அந்த கனி பறிக்காதே, புஷிக்காதே. அதை புஷிக்கனாலே நீ கர்த்தரை நம்பலை, பிசாசை நம்பிடுவாய், உடனே உனக்கு வெக்கம் வரும்னு சொன்னார். ஆனால் ஏவாள் அவர் எதை புசிக்கூடாதுன்னு சொன்னாரோ அதை தான் புசித்தார். ஏன்னா பிசாசு வார்த்தை கேட்டதுனால அவர்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து வெக்கம் அடைந்தார்கள் போடப்பட்டது. ஆதி மனிதனே வெக்கமடைந்தான். முதல் மனிதன் ஏதேன் தோட்டத்திலே அந்த கனியை புசிக்கும் நாளில் அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது. தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து வெக்கமும் பயமும் அடைந்தார்கள். அதனால கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன்னு சொன்னாங்க. ஏ டு ஜெட்டு கர்த்தர் சொல்கிறபடியே போடுற போனாதான் நீ கர்த்தரை நம்புற, கர்த்தரை நம்புற, கர்த்தரை நம்புற, கர்த்தரை நம்புற சொல்லிட்டு சுயதெல்லாம் பிசா நன்மை தீமை அறியத்தக்க காரியங்கள், நன்மார்க்கு துன்மார்க்கு, சுய நீதி அநீதி, இதிலேயே லைஃப் ஓடிட்டு இருந்தாக்கா வெக்கத்துக்கு ஏதுவான காரியங்கள் வரும். சாகவே சாவாய். பிரச்சனை, போராட்டம், வறுமை, தரித்திரம், அவமானம், வெக்கம், நிந்த, வியாதி எல்லாம் வருதா இல்லையா? பிசாசை நம்பி போனா அதனால் வெக்கம் வருது. நீ கர்த்தரையே நம்புறீன்னா கர்த்தருக்கு அடுத்த காரியங்களையே செய்தால் வெக்கம் அடையாதபடி பார்த்து கொள்கிறார். கர்த்தர் ஜீவனோடு. கர்த்தர்னா தேவ நீதிட்டு உயிர்த்தேதல், தேவனுக்கு செலுத்து, ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு செலுத்து. அதுதான் கர்த்தரை நம்புறது. கர்த்தரை நம்புறாள் உலகத்தையே அன்பு கூறணும். கர்த்தர் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். என் அன்பு? இயேசுவின் அன்பு. கர்த்தர் ஏன் வெக்கமடையாமல் இருக்கிறார்னா, கர்த்தர் கர்த்தராகவே இருக்கிறார். கர்த்தர் ஜீவன் உள்ளவர். இவ்வளவா உலகத்தில் அன்பு கூறுறார். இயேசுவை தந்துருளி இவ்வளவாய் அன்பு கூறுகிறார். உலகத்தையே அன்பு கூறுறார். அப்போ இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானசானம் எடுத்து திருவிருந்தில் பங்கெடுத்த ஒரு விசுவாசி உலகத்தையே கிறிஸ்துவின் அன்பு அன்பினால் கூற வேண்டும். கிறிஸ்துவை உலகத்துக்கே கொடுக்க, இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண பரலோகத்தையே கொடுக்கணும். நீ உலகத்துக்கே ஒளி, நீ பூமிக்கே உப்புன்னாரு. அப்போ கர்த்தரை நம்புறன்றவன் பிசாசுக்கு அடுத்த காரியங்களை செய்யக்கூடாதுன்னு. நன்மை தீமறியத்தக்க சுய நீதி அநீதி, கண்களின் நிச்சயம், மாம்சத்தின் கிரியைகளை தேவனுக்கும் உலகத்துக்கு காட்டக்கூடாது. கிறிஸ்துவின் ஜீவன், தேவ நீதிட்டு உயிர்த்தல், இயேசு கிறிஸ்துக்குள்ளாமன்ற வாக்கு தத்துவம், பரலோக ராஜ்யம் தேவனுக்கு உலகத்துக்கு கொடுத்த கொடுக்கும்போது தான் நீ கர்த்தரை நம்புகிறாய். சொல்றாரு, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெக்கமடையாதபடி செய்யும். ஒருபோதும் வெக்கமடையாத செய்யணும் கர்த்தருக்குள்ளே இருக்கணும். கர்த்தர்னா தேவ நீதி டு இயேசு கிறிஸ்துக்குள்ளாமன்ற வாக்கு தத்துவம் தான் கர்த்தர். இந்த வேதத்தில் கர்த்தருடைய வாக்கு தத்துவங்குது. கர்த்தரை விட்டுட்டாக்கா பிசாசு வாக்கு, பாவன்ட்டு மரணங்குது. இதில் தேவ நீதிட்டு உயிர்த்தது இருக்குது. அது தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வெளிப்படுத்த கர்த்தரையே நீ நம்புகிறாய். முழு உலகத்தை ஒரு ஆளுக்கு பகை கசப்பு காட்டும் போது அந்த ஒரு ஆள் மூலமாக பிசாசு வந்துடுறான். முழு உலகத்துக்கு ஒரு ஆளுக்கு நன்மை தீமை காரியத்தை சுய நீதி அநீதியை காட்டும் போது நீ பிசாசு நம்புற, பிசாசு சொன்னபடி செய்கிற. அந்த ஒரு ஆள் மூலமாக ஒரு பிசாசு போதும் வாழ்க்கையில் வெக்கத்தை கொண்டு வர்றது.
ஆனால் தான் இயேசு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். என்ன அன்பு? அகாப்பி அன்பு. ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுத்துட்டார். உலகம் ஃபுல்லாக கொடுக்குறாரு. முழு உலகத்துக்கு இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். சபிக்குள் ஆஸ்வதிக்கிறார், பகைக்குள் நன்மை செய்கிறார், சத்துருக்களை சிநேகிக்கிறவர், துன்பப்படுத்துறது ஜபம் பண்ணிட்டார், நிந்திக்கிறவங்க ஜபம் பண்ணார். அதனால வெக்கம் அவர் தேடி வரல, ஒருபோதும் வெக்கம் அடையல. இயேசு டாப்பாக இருந்தார், ராஜா மாதிரி இருந்தார். அப்போது கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெக்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்து. உமது நீதிங்கிறது பாருங்க, நமது நீதி, நமது நீதியெல்லாம் அழுக்கான அந்த நமது நீதி நிமித்தம், நம்முடைய நீதி ஆதாம் வழியாக வந்த நீதி, நன்மை தீமை அறியத்தக்க கனியின் மூலமாக ஒரு நீதி, அது சுய நீதி அநீதி, அதில் விடுவிப்பு வராது, சிறையிருப்பு தான் வரும். இங்கே சொல்கிறாரு உமது நீதினா ஏர் யார்? இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும். என்ன நீதி? தேவ நீதி. உமது நீதி, நமதுன்னு வரக்கூடாது. நமதுன்னு வந்தாவே அது மாசுபட்டு போச்சு. நமது நீதியெல்லாம் அழுக்கான கந்த. அப்போ உமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்து, இயேசுவின் நிமித்தம், இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது உமது நீதி நிமித்தமே வரும். அங்கே பாவம்ட்டு மரணத்திலிருந்து விடுவித்து, விடுவித்தல், விடுவி விடு விடுதலை உண்டாகும். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும். பாதுகாத்துக் கொள்வார். பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்துக்கு உமது நீதியின் நிமித்தம். அப்படின்னா இயேசுவின் நிமித்தம். இயேசுவின் நிமித்தம் சொல்லிட்டு ஆதாம் வழியிலே போகக்கூடாது. பாவ சாப வழி, மரண வழி, சுய நீதி அநீதியில் போகக்கூடாது. கிறிஸ்துவை தேவனுக்கு ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு, அதான் உமது நீதி நிமித்தம். எந்த நாட்டுக்கு போங்க, எந்த தேசத்துக்கு போங்க, எந்த ஊருக்கும் போங்க, எந்த பட்டணத்துக்கு போங்க, இயேசு கிறிஸ்து ஜீவன், பரிபூர்ண ஜீவனை தேவனுக்கு ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூடாமல் கொடுக்கும்போது உமது நீதிக்குள்ளே வரீங்க. அங்கே விடுவித்தல் தான் வரும். பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரண பாதாளத்துக்கு விடுவித்து உமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும். உமது செவியை சாய்த்து, உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும். கண்டிப்பாக செவியை சாய்ப்பார். உமது நீதி நிமித்தம் போகும்போது செவியை சாய்த்து தான் ஆகணும். இயேசு கிறிஸ்து ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனையும் பிதாகுமார் பசுத்தாவிக்கும் ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும். எந்த சூழ்நிலிருந்து ரட்சிப்பு தான். வியாதி, வறுமை, தரித்திரம், பாதாளம், அசுத்தாவி, கடன் தொல்லை எல்லாத்துக்கும் ரட்சிப்பு வரணும். தேவதூதர் பசுத்தாவி வந்து ரட்சித்து தான் ஆக வேண்டும். அதனால தான் இயேசு எங்கே போனாலும் மத்தேயு, மார்க், லூக்கால ரட்சித்துறாரு எல்லாரையும். நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவ சொர்ற ஜீவ ரத்தத்தை கொடுக்கிறார் பார். ஜீவன் உள்ளவர், ஜீவ சொர்ற ஜீவ ரத்தம். தேவ நீதிட்டு உயிர்த்தல் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு திமிர்வாதக்காரன், லேகோன் பிசாசு, பெரும்பாடு துலான வியாதியஸ்தர்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம், நொறுங்குண்டவர்களுக்கு இருதயம் காயம் கட்டுதலையும், எல்லாரும் இயேசு நல்ல மேய்ப்பன், ஜனங்களுக்கு ஜீவ சொல்ற ஜீவரத்தம் தேவனுக்கு கொடுக்குறார். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்து தப்பி வைக்கிறாரு, காத்துறாரு, ரட்சிக்கிறாரு. அப்புறம் நானே திராட்சை செடி என்றார், நீ கொடி என்றார். ஒருவன் என் வார்த்தையில் நிலைத்திருந்தா மிகுந்த கனிகளை கொடுக்கலான்றார். அப்போ உமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும், உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும். அப்புறம் நான் ஒருபோதும் வந்தடைய நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும், என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே. நீரே என் கன்மலையும் என் கேடகமுமாய் இருக்கிறீர். என் தேவனே, துன்மார்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். தப்பி வச்சிடுவார். இயேசுவின் நிமித்தம் தப்பி வைப்பார். துன்மார்கனுக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கு, பிசாசு கைக்கு, பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்துக்கு எல்லாத்துக்கும் தப்பி வைப்பாராம். உமது நீதி நிமித்தம் கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன். கர்த்தர்னா லேசானவர் கிடையாதுங்க. அந்த கர்த்தருக்குள்ள வானத்துக்குள்ள சகல அதிக பரலோக ராஜ்யம் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்துவம், இயேசு கிறிஸ்து சரீரம், இயேசு ரத்தம், இயேசு சாமன்ற வாக்கு தத்தங்களே பிதா குமார் பசுத்தாவி கொடுக்கணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்க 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 அவருடைய நீதி நிமித்தம் இருக்கிற ஜீவ சர்வ ஜீவ ஜீவ விசது நன்மை தீமை கனியை தேவனுக்கு உலகத்துக்கு காட்டியிருந்தாக்கா பிசாசு உன்னை வெக்கம் அடைஞ்சி கொடுமைக்கும் துன்மார்க்கனும் உன்னை அழிச்சின்னு கொண்டு தான் இருப்பாங்க. நன்மை தீமை வட்டத்தில் இருந்தீனாக்கா. அப்படிதான் ஆதாம் ஏவாள் வழியாக உலகம் ஃபுல்லாக என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள், பாவம் செய்கிற பிசாசினால் உண்டாயிருக்கிறான். கிறிஸ்துவ ஜீவ சர்வ ஜீவ தேவ நீதி துவித்தல தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கறதில்லை. பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்துக்கு தப்பிக்க முடியாது. அப்போது உமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும். உமது நீதி நிமித்தம் உமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும். உமது செவிகள் உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும். அதனால் நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும், என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே. நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாயிருக்கிறீர்.
என் தேவனே, துன்மார்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர். ம் என் தேவனே, துன் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். அப்போ நீரே என் நோக்கமும் என் சிறு வயது முதற்கொண்டு என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். அதனால்தான் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கணும். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தணும், இடைவிடாமல் வெளிப்படுத்தணும், எக்காலத்துக்கு வெளிப்படுத்தணும், சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்தணும். பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்துக்கு எல்லாத்திலிருந்து விடுதலை ஆக்கலாம். தேவி நீதிட்டு உயிர்த்தெழுதல் இயேசு கிறிஸ்துக்குள்ளாமட்ட வாக்கு தத்துவம் பிதாகுமார் பரிசுத்தாவி ஆதாம் டு ரெண்டாம் வரைக்கும் கிறிஸ்து ஜீவ விருட்சத்தினி, அது ஜீவன்ல தேவி நீதிட்டு உயிர்த்தெழுதல். ஊருக்கு ரெண்டு பேர் கசுப்பு, தெருக்கு ரெண்டு பேர் கசுப்பு, பேர் ஊழிக்காரு ஆசீர்வாதிகள்லாம் பகை கசப்பாக இருந்தாக்கா அங்கங்கே அசுத்தாவி வந்து வியாதியும் வறுமை தத்திரம் பிரச்சனை போராட்டமாக இருக்கும். அதான் இயேசுவை நீ ஏற்றுக்கொண்டால் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூற வேண்டும். உலகம்னா துன்மார்க்கம். ஆதாமுக்குள் பிறந்த கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவனை பிதாகுமார் பரிசுத்தாவிக்கு ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு இடைவிடாமல் எக்காலத்தில் எந்நேரத்தில் சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்த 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 நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க வந்தடையத்தக்க கண்மலையாயிரும். என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கண்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். என் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கு நீ தப்பிச்சிக்கலாம். நியாயக்கேடு கொடுமையும் உள்ளவன் ஆதாமுக்குள்ள பிறந்தவன். உன் வீட்டாரே உனக்கு சத்ரு. ஏன் ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்தவன் நன்மை தீமை அறியத்தவன் நன்மார்க்கம் சுய நீதி அநீதி. ரோமர் மூணு எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக இருக்கிற கிறிஸ்து மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க. கிறிஸ்து இயேசுக்குள்ள வாங்க. அந்த கிறிஸ்து இயேசு ஜீவனை பண்ணி வானத்தில் உள்ள சகல பரலோகர பிதாக்கும் ஆதாம் முழு வளர்த்து கொடுக்க துன்மார்க்கனுடைய கைக்கும் கொடுமையும் உள்ள மனுஷனுக்கும் நீ தப்பித்துக் கொள்ளலாம். தேவதூதர் பரிசுத்த ஆவியானவர் உன்னை விடுவிப்பார், உன்னை காத்தருளுவார். அப்படிதான் தாவீது கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது வாயில் இருக்கும்.
ஆதாமுக்குள் பிறந்த நீ பாவம் செய்து தேவ மகிமையற்று போனவன். பாவத்தை தேவன் தன உலகத்துக்கு கொடுத்தா துன்மார்க்கன் கைக்கு தப்ப முடியாது, கொடுமையுள்ள மனுஷனுக்கும் தப்ப முடியாது, பிசாசுக்கு தப்ப முடியாது, பாவத்துக்கு சாபத்துக்கு மட்டும் பாதாளத்துக்கு தப்ப முடியாது. கிறிஸ்துக்குள் வரணும். அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் முழு ஜீவ சர ஜீவர் இயேசு சாமட்ட வாக்கு தத்தம். அப்போது கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெக்கமடையாதபடி செய்யும். ஆமாம், ஒருபோதும் வெக்கமடைய முடியாது, ஒருபோதும் கர்த்தருக்குள்ள இருந்தா. ஏன்னா கர்த்தருக்குள்ள இயேசு சுவாமண்ட பரலோகராஜ் தேவநீதி இயேசு சுவாமண்ட பிசாசுக்குள்ள இருந்தா வேத பாவ சாப மனது பாதாளமே இருக்குது. நீ பிசாசை நம்ப போறியா, கர்த்தரை நம்ப போறியா, இயேசுவை நம்ப போறியா? பழைய மனுஷன் ஆதாம், ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். நீ நன்மை தீமை அறியத்தக்க வட்டத்தில் இருக்க போறியா, ஜீவ விச்சத்தில் இருக்கு? இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் கொடுக்க போறியா? இல்லை நன்மையும் தீமை சுயநீதி அநீதி பாவத்தினும் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க போறியா? கிறிஸ்துக்குள்ளவா, கர்த்தருக்குள்ளவா. கர்த்தர் ஜீவன் உள்ளவர், அவர் தேவ நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யமாக இருக்கிறார். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாத. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்துவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். மத்தேயு மார்க்கு அவர் எங்கு சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரும் விடுதலையாக்கினார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் பிதா கோர் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க தான். உலகெங்கில் எட்நூத்தி பதினாறு கோடிக்கு அதிகமான ஆதாம் குழப்ப நன்மை தேவை சுயநீதி தேவன் தனக்குள் எங்கே பார்த்தாலும் பிசாசிராஜ் துன்மார்க்கம் கொடுமையுள்ள மனிதர்களால் சிக்கி சிக்கி தவிக்கிற இந்த உலகத்துக்கு இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு ஜீவனை எட்நூத்தி பதினாறு கோடி பேருக்கும் இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் அசுத்தாயத்தை பசுத்தாய் அலையலையாக கிராமங்களில் பட்டண தேசம் கட்டவிக்கிறதாவே பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தத்தத்துக்கு பாதாள தப்பி வைக்கும்படி இயேசு கிறிஸ்து சார் இயேசு ரத்த தேவ நீதி துவத்தில் இயேசு சாமண்ட வாக்கு தத்துக்களை சோழவர் வடாகர் தமிழ்நாடு இந்தியா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா ஐரோப்பா வடா முழு உலகத்துக்கும் வானத்துக்கு பூமி மேல் இயேசு நாமம் மேலா வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. இயேசு சார் இயேசு ரத்த இயேசு சாமண்ட வாக்கு தத்துக்களை பிதாகுமார் பசுத்தாய்க்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கும் வாய்நாள்லாம் விட்டு இடைவிடாமல் எக்காலத்து வலிபத்துக்கிறதா அசுத்தாவில் தேவத்தூர் பசுத்தாயிருக்கும் தேவத்தூர்களால் பணிவிடை செய்துட்டு மாபெரிய உண்டாகிட்டு பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜனங்களுக்கும் நீங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாசா துளசிராம் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்திகள் கூட ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் இன்னொரு சேனல் எஃப்ஜிசி வெள்ளூர் ஒரு சேனல். இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்பில் பங்கு பெற எல்லா செய்திகள் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் ஏப்பில் நீங்கள் கண்டடையலாம். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஆதாமுக்குள் இருக்க நீங்கள் கிறிஸ்துக்குள் வாங்க. கிறிஸ்துவே தேவன் தனக்கு ஆதாம் முழு தேவ நீட்டு உயிர்த்தல் கொடுங்க. நீங்கள் ஒருபோதும் வெட்கமடையாதபடி உங்களை பாதுகாத்துக் கொள்வார். அசுத்தாய் தோற்ற பசுத்தாய் வர தேவதூர்களாக பணிவிடை செய்ய வர வர விழுத்தி அடைய ஆடு மேய்க்கிற தாவீதை தேவன் ராஜாவாக உயர்த்தி மேன்மைப்படுத்தியது போல உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.